வணக்கம். 2026-01-24 சனிக்கிழமை முருகன் Vlog, முல்லை முருகன் வேலோக்கின் வெளிநாட்டு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாசிப்பது உங்கள் முருகன். உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து வெளியேறியது அமெரிக்கா. ஈரானுக்கு செல்லும் அமெரிக்க கடற்படை அச்சத்தில் உலக நாடுகள். ஜம்மு காஷ்மீரில் பள்ளத்தில் கவிழ்ந்த வாகனம், 10 இராணுவ வீரர்கள் உயிரிழப்பு. பாராளுமன்றத்தை கலைத்தார் ஜப்பான் பிரதமர் சனே தகாய்ச்சி. காசா அமைதி வாரியம் சர்வதேச அமைப்பாக மாற்றம். நிறைவு பெற்றது தலைப்புச் செய்திகள். தொடர்பென விரிவான செய்திகள். எங்களுடைய முருகன் Vlog தளத்திற்கு வந்து செய்திகளை பார்வையிடுபவர்கள் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துகின்ற போதுதான் எங்களுடைய செய்திகளை நீங்கள் நேரடியாகவோ உடனுக்குடன் காணக்கூடியதாகவோ இருக்கும் என்பதை வினியமாக தெரிவித்துக் கொண்டு, ஆகையினால் சப்ஸ்கிரைப் செய்து உதவுமாறு வினியமாக கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து செய்திகளுக்கு செல்கின்றேன். உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து அமெரிக்கா நேற்று வியாழக்கிழமை உத்தியோகபூர்வமாக வெளியேறியது. இது உலகளாவிய ரீதியிலும் அமெரிக்காவில் சுகாதார பாதுகாப்பில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் 2025ஆம் ஆண்டில் தனது பதவிக்காலத்தின் முதல் நாளிலேயே ஒரு நிர்வாக உத்தரவின் மூலம் உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து தாம் விலகப் போவதாக அறிவித்தார். அமெரிக்க சட்டப்படி விலகுவதற்கு ஒரு ஆண்டுக்கு முன்னரே அறிவிக்க வேண்டும் மற்றும் நிலுவையில் உள்ள அனைத்து கட்டணங்களையும் செலுத்த வேண்டும். அமெரிக்கா செலுத்த வேண்டிய $260 மில்லியன் நிலுவைத் தொகையை வழங்காமல் விலகுவது சட்ட மீறல் என்று சட்ட நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். உலக சுகாதார ஸ்தாபனம் தகவல்களை பகிர்ந்து கொள்வதில் தோல்வியடைந்ததால் அமெரிக்காவுக்கு டிரில்லியன் கணக்கான டொலர்கள் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறி நிதி வழங்கலை நிறுத்துவதாக அமெரிக்க வெளிவிவகார திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அமெரிக்கா வெளியேறுவதால் உலக சுகாதார ஸ்தாபனம் தனது முகாமைத்துவ குழுவை பாதியாக குறைத்துள்ளதுடன் இந்த ஆண்டு நடுப்பகுதிக்குள் கால்வாசி ஊழியர்களை பணி நீக்கம் செய்யவுள்ளது. அமெரிக்கா தனது தீர்மானத்தை மீள்பரிசீலனை செய்ய மீண்டும் இணைய வேண்டும். இந்த வெளியேற்றம் அமெரிக்காவுக்கும் உலகிற்கும் ஒரு இழப்பு என உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தலைமை பணிப்பாளர் வைத்தியர் டெட்ரோஸ் அதனோம் கேப்ரியேசஸ் தெரிவித்துள்ளார். ஈரானை நோக்கி ஒரு பிரம்மாண்டமான அமெரிக்க கடற்படை சென்று கொண்டிருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதை பயன்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படாது என்று நம்புகிறேன் என டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே நிலவி வரும் போர் பதற்றத்துக்கு மத்தியில் அமெரிக்க கடற்படை சென்று கொண்டிருப்பதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் இந்த நகர்வை உலக நாடுகள் அச்சத்துடன் உற்று நோக்குவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் நாட்டின் நிதி நிலைமை மோசமாகி பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கி வருகின்றனர். இந்நிலையில் முல்லா கண்டிப்பாக போ என்ற கோஷத்துடன் ஈரானின் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனிக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டத்துக்கு ஈரானின் பரம எதிரிகளாக உள்ள இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஆதரவு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஈரானின் அண்மையில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டங்களில் 3117 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆர்ப்பாட்டங்களில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை குறித்து வெளியிடப்பட்ட முதல் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக இது அமைந்துள்ளது. நேற்று முன்தினம் ஈரான் மீது ஏதேனும் தாக்குதல் நடத்தப்பட்டால் அதற்கு முழு சக்தியுடன் பதிலடி கொடுக்கப்படும் என ஈரானின் வெளியுறவு அமைச்சர் முதல் முறையாக அமெரிக்காவுக்கு நேரடி மிரட்டல் விடுத்திருந்தார். இவ்வாறான பின்னணியில் எதிர்வரும் நாட்களில் விமானம் தாங்கி போர்க்கப்பல், பல ஏவுகணைகளை அழிக்கும் போர்க்கப்பல்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்லும் எனவும் கூடுதல் வான் பாதுகாப்பு அமைப்புகள் தொடர்பில் பரிசீலிக்கப்படுவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் தோடா மாவட்டத்தில் உள்ள படேர்வா பகுதியில் 200 அடி ஆழமுள்ள பள்ளத்தாக்கில் இராணுவ வாகனம் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் சுமார் 10 இராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளதுடன் 7 பேர் காயமடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மொத்தம் 17 வீரர்களை ஏற்றிச் சென்ற இராணுவ வாகனம் உயரமான ஒரு பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்த போது அதன் சாரதி கட்டுப்பாட்டை இழந்ததன் காரணமாக 200 அடி ஆழமான பள்ளத்தில் கவிழ்ந்ததாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். தற்போது இராணுவமும் ஜம்மு காஷ்மீர் போலீஸ் துறையும் இணைந்து மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஜப்பானின் முதல் பெண் பிரதமரான சனே தகாய்ச்சி நேற்று வெள்ளிக்கிழமை அந்நாட்டு பாராளுமன்றத்தை கலைத்து அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி ஜப்பானில் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. பதவியேற்ற 3 மாதங்களில் ஜப்பானிய பிரதமர் சனே தகாய்ச்சி அந்நாட்டின் கீழ் சபையை கலைத்துள்ளார். தனது செல்வாக்கை உறுதிப்படுத்தவும் ஆளுங்கட்சியின் பலத்தை அதிகரிக்கவும் அவர் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளார். 2025ஆம் ஆண்டு அக்டோபரில் ஜப்பானில் முதல் பெண் பிரதமராக தெரிவு செய்யப்பட்ட சனே தகாய்ச்சி தற்போது 70% மக்கள் ஆதரவுடன் செல்வாக்குமிக்க தலைவராக திகழ்கின்றார். பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும். இதற்கான உத்தியோகபூர்வ பிரசாரம் ஜனவரி 27ஆம் தேதி முதல் ஆரம்பமாக உள்ளது. தாய்வான் விவகாரத்தில் சனே தகாய்ச்சி எடுத்துள்ள உறுதியான நிலைப்பாடு சீனாவுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே தூதரக மற்றும் பொருளாதார ரீதியான உரசல் அதிகரித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஜப்பான் தனது இராணுவ செலவினங்களை அதிகரிக்க வேண்டும் என அழுத்தம் கொடுத்து வரும் நிலையில் சனே தகாய்ச்சி அதனை சமாளிக்க வேண்டியுள்ளது. விலைவாசி அதிகரிப்பு மற்றும் பொருளாதார தேக்க நிலையை சரி செய்ய புதிய வரவு செலவு தாக்கல் செய்யப்பட வேண்டிய சூழலில் இந்த தேர்தல் அறிவிப்பு எதிர்க்கட்சிகளால் விமர்சிக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு தேர்தலில் ஆளுங்கட்சியான LDP பெரும் பின்னடைவை சந்தித்தது. தற்போது பிரதமரின் தனிப்பட்ட செல்வாக்கை பயன்படுத்தி பாராளுமன்றத்தில் ஆளுங்கட்சிக்கான பெரும்பான்மையை வலுப்படுத்த சனே தகாய்ச்சி திட்டமிட்டுள்ளார். மக்கள் என் மீது நம்பிக்கை வைத்துள்ளார்களா என்பதை அவர்களே தீர்மானம் செய்யட்டும் என அவர் இது தொடர்பில் தெரிவித்துள்ளார். காசாவின் புனரமைப்பு பணிக்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பால் அறிவிக்கப்பட்ட காசா அமைதி வாரியம் தற்போது சர்வதேச அமைதி வாரியமாக மாறியுள்ளது. மேற்காசிய நாடான இஸ்ரேல் மற்றும் காசாவை கட்டுப்பாட்டில் வைத்துள்ள ஹமாஸ் பயங்கரவாதிகள் இடையே 2 ஆண்டுகள் நீடித்த போர் கடந்த ஆண்டு அக்டோபரில் முடிவுக்கு வந்தது. அப்போது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் 20 அம்ச காசா அமைதி திட்டத்தை அறிவித்தார். இதன் ஒரு பகுதியாக காசாவில் அமைதியை ஏற்படுத்துவது, புனரமைப்பு பணிகள் மேற்கொள்வது போன்றவற்றுக்காக காசா அமைதி வாரியம் அமைக்கப்படும் என இந்த ஆண்டு தொடக்கத்தில் அறிவித்தார். ட்ரம்ப் தலைமையிலான இந்த வாரியத்துக்கான உறுப்பினர்களையும் அவர் அறிவித்தார்.
இதற்கிடையே இதில் இணையும்படி இந்தியா உள்ளிட்ட 60 நாடுகளுக்கு அவர் அழைப்பு விடுத்தார். இந்த நிலையில் ஐரோப்பிய நாடான சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடக்கும் உலக பொருளாதார மன்ற கூட்டத்துக்கிடையே அமைதி வாரியம் தொடர்பான அறிவிப்பை ட்ரம்ப் நேற்று முன்தினம் வெளியிட்டார். அதற்கான இலட்சணை திட்டங்கள் உள்ளிட்டவற்றையும் அவற்றை அறிவித்தார். தற்போது 20 நாடுகள் இதில் இணைந்துள்ளன. காசாவுக்காக ஆரம்பிக்கப்பட்டாலும் உலக அளவிலான மோதல்களுக்கு தீர்வு காண்பதில் இந்த வாரியம் செயற்படும் எனவும் கூறப்படுகிறது. இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. முருகன் வீலோக்கின் வெளிநாட்டு செய்திகளை நாளை மீண்டும் நீங்கள் காணலாம். அதுவரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.